அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தியானம் செய்வது எப்படி. நிறைய பேருக்கு இதில் குழப்பம் இருக்கும். முதல்ல தியானம் நமக்கு ஏன் தேவை அப்படிங்கிறத பார்த்துருங்க. தியானம் நீங்கள் செய்ய பழகும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் மிராக்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் ஒருத்தவங்களை போய் பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அவங்களே வந்துட்டு உங்களை நேரில் வந்துட்டு பார்ப்பாங்க உங்களைய. அதே போல் நீங்கள் ஒரு காரியத்தை நீங்கள் செய்யணும்னு நினைக்கும் போது உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் அதை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அதனோட மகிமை தான் தியானம். சரி, இப்போது நம்ம தியானம் எப்படி பண்ண சொல்லி பார்க்கலாம். ஒரு கம்ஃபோர்ட்டான ஒரு இடத்துல போய் உக்காந்திக்கோங்க. ஆள் நடமாட்டம், எந்த ஒரு சத்தம் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு இடமாச்சும் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ணுற இடம் பா இடம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த டுவெண்ட்டி ஒன் டேஸுக்கு அந்த இடம் அங்கேயே தான் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். வேறு இடத்துல நீங்கள் வந்து உட்காரக்கூடாது. இதுதான் முதல் ரூல், சரிங்களா? அதுக்கு அப்புறமேட்டுக்கா நீங்கள் உங்களுடைய வலது பக்கத்தில் தான் தண்ணி இருக்கணும். ஒரு சின்ன ஒரு பவுலில் வந்துட்டு தண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இடது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அகல் விளக்கில் நீங்கள் தீபம் போட்டு வச்சுக்கணும். இது வந்துட்டு செகண்ட் ரூல், சரிங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா கீழே வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாவது ஒரு இதுக்குன்னு தியானத்துக்குன்னு ஒரு மேட்டு, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பயன்படுத்தாத புதுசாக வச்சுருக்க ஏதாவது பட்டு துணியோ இல்லை ஏதாவது ஒரு சின்ன பாயோ உங்களுடைய வசதிக்கேற்ற போல் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அது தியானத்துக்காக மட்டும்தான் இருக்கணும். இது ரூல் நம்பர் த்ரீ, சரிங்களா? ரூல் நம்பர் ஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சேர்லேயும் உக்காந்திக்கலாம், கீழேயும் உக்காந்திக்கலாம். ஆனால் நான் ஆனால் நீங்கள் உட்காரும்போது உங்களுடைய முதுகு தண்டு உடம்பு வந்துட்டு நேராக இருக்கணும். இது வந்து ரூல் நம்பர் ஃபோர், சரிங்களா? இவ்வளோ தான். ஸோ அதே போல் வந்துட்டு நீங்கள் லைட்டு போட்டுனாலும் ஓகே தான், இல்லை லைட்டு ஆஃப் பண்ணாலும் ஓகே தான். ஸோ கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் நீங்கள் தியானம் பண்ணுறாங்களா இருந்தீங்கன்னா I prefer light வந்து ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு தியானம் ஸ்டார்ட் பண்ணலாம், சரிங்களா? சப்போஸ் நீங்கள் இந்த தியானத்தில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது நீங்கள் லைட் ஆஃப்.